ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, விநாயகர் சதுர்த்தி வந்துட்டாலே போதும் நம்ம கொசப்பேட்டை மார்க்கெட் ஃபுல்லாக களை கட்டிட்டோம். வருஷம் வருஷம் அங்கே விநாயகர் சிலை செஞ்சு வைப்பாங்க. நான் போகும்போது அங்கே என்னென்ன விநாயகர் சிலை இருந்துச்சுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். அப்படி நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க டெய்லி போகிற வீடியோவை. அப்படி சிலர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நம்ம கொசப்பேட்டை மார்க்கெட் உள்ளே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து ஒரு அஞ்சு லிட்டர்னு சொல்லி ஜங்ஷன் இருக்குது. அங்கே தான் நிறைய விநாயகர் சிலை வச்சு விற்றுட்டு இருக்காங்க. கையிலேயே செஞ்ச மண் விநாயகர்லாம் வச்சுட்டு இருக்காங்க. வெளியே செஞ்சு இங்கே வாங்கி விற்கிற பெரிய பெரிய விநாயகர் சிலையுமே வச்சுருந்தாங்க. மழையில் நனையக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா விநாயகரும் பிளாஸ்டிக் கவர் போட்டு வச்சுருந்தாங்க. உங்களுக்கு விநாயகர் பெரிய சிலை வாங்கணும் வைக்கணும்னா இங்கே வந்து பாருங்கள். நாங்கள் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் விநாயகர் வைப்போம். புரசைவாக்கத்தில் வள்ளலார் தெரு முன்னாடி புரசை விநாயகர் சொல்லிட்டு வைப்போம். நாங்களும் வந்து இவங்க கிட்ட தான் விநாயகர் வந்து ஆர்டர் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ நம்ம சேனலில் வரப்போகுது. ஆனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கொசப்பேட்டை மார்க்கெட் வந்து ரொம்பவே கிட்ட இருக்குது. ஸோ நம்ம வீட்டு தெருலேருந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக போனால் கொசப்பேட்டை மார்க்கெட் வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விநாயகர் சிலைலாம் வேறு எங்கேயோ செஞ்சு இங்கே எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்க. சின்ன சின்ன சிலைங்க மட்டும் தான் இங்கே செய்கிறாங்க. நாங்கள் போய் கேள்விப்பட்ட உடனே தான் தெரிஞ்சுது. மண் விநாயகர் ம மண்ணிலே சேர்ந்த விநாயகர்லாம் இங்கே செஞ்சு விற்கிறாங்க. நான் போகிற அன்றைக்கி பார்த்தீங்கன்னா விநாயகர்லாம் வந்து விநாயகர் எல்லாமே பார்த்தீங்கன்னா மயில் மேலே உட்காந்துருக்கிற மாதிரி, விநாயகர் வந்து குதிரை ஓட்டுற மாதிரி, விநாயகர் வந்து தாமரை பூலேருந்து வர மாதிரி, விநாயகரே உட்காந்து நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம புரசைவாக்கத்தில் மதுஷா ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் புரசை விநாயகர் சொல்லி விநாயகர் வைப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து அந்த அபிஷேகத்துலேருந்து அந்த கணபதி ஹோம்லேருந்து நம்ம சேனல் லைவ் வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நாங்கள் வீடியோ போட்ட உடனே இல்லை நாங்கள் லைவ் ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்த வீடியோக்கு ஒரு லைக், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Sathish from S T R edit. Bye friends.